Hi எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் உகாதி நம்ம தோட்டத்தில் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸ்கூல் வந்து 3 நாள் கண்டினியூஸாக லீவ் இருக்கா, சாட்டர்டே சண்டே மண்டே ரம்ஜான்ன்றதுனால சரி 3 நாள் எதுக்கு இங்கே இருக்கணும், தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணி தோட்டத்துக்கு தான் கிளம்புனோம். வாணியம்பாடியன்னாலே ஒரு தனி எக்ஸைட்மெண்ட் தான். ஏன்னா அந்த நேச்சரை அதுக்கப்புறமா அங்கே இருக்கிறதுக்கே ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் அவ்வளோதான். ஆனால் கரெக்டாக போய் அங்கே 1 வீக் இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் அந்த டைம் வந்து இன்னுமே அமையல. போனால் ஒரு 2 நாள் 3 நாள் அப்படி பார்த்துட்டு வந்துடுவோம். வீட்டு முன்னாடி செடிங்க எல்லாமே இல்லை, இதெல்லாம் புதுசாக தான் வச்சுருக்காங்க. அதை தான் வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். ரோஸ் செடியில் அழகாக ஒரு ரோஸ், எவ்வளோ பெரிய ரோஸ் வந்திருக்குதோ, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த வெயிலுக்கு அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும், அதை தான் வந்து சொல்லின்னு இருந்தோம். பாருங்கள், அந்த சுற்றி செடி இருந்தாலும் அந்த அளவுக்கு வெயில் தெரியல. இருந்தாலும் வாத்துங்க பாருங்கள் தண்ணியில் எப்படி ஸ்விம் பண்ணின்னு இருக்குது. பெங்களூர் கம்பேர் பண்ணால் வாணியம்பாடி எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்ல வெயிலில். ஆனால் செடிங்க இருக்கிறதுனால அப்படி ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியல. ஆனால் பெங்களூர் விட வாணியம்பாடி கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. இந்த மிஷினை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். இது வந்து நிலத்துல அந்த மட்டைங்கெல்லாம் வீந்து கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே மக்க வைக்க முடியறதில்ல. அது எல்லாமே ஒரு பக்கமாக போட்டு அது கீழே எலிங்க அது இதுன்னு சேரும் இல்லையா. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோன்னா இந்த மிஷினில் போட்டால் ஃபுல்லு தூள் தூளாக வந்துடுது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது தேங்காய் ஓடுலேருந்து அப்புறமா தேங்காய் மரத்துலேருந்து வீழ்கிற மட்டைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் போட்டு நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது நல்லா காய வச்சுட்டு உரமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம கரண்ட் எல்லாம் கூட இல்லை, டீசல் ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மூவபிளாக தான் இருக்குது. வெயிட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அழகாக மூவ் பண்ணிக்கலாம். கீழே வந்து 2 வீல் கொடுத்துருக்காங்களா, அதனால ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படியே அவ்வளோ பெரிய மட்டை போட்டால் ஃபுல்லாக பவுடர், அந்த மட்டை எல்லாமே பவுடர் ஆகிடுச்சு. இலை எல்லாமே செப்பரேட்டாக வந்து வீந்துடுச்சு. இன்னுமே இந்த இலை கூட நம்ம ஃபுல்லாக பொடி பண்ணணும்னா மறுபடியும் ரிட்டன் அந்த இலையை இந்த மிஷினில் போட்டோன்னா ஃபுல்லாக பவுடர் ஆகிடுது. சரி, இந்த வெயிலுக்கு இதுவே டக்குன்னு காஞ்சிடும், அதுக்கப்புறமா நம்ம செடிங்களுக்கு போட்டுக்கலான்றதுனால அவங்க மறுபடியும் அந்த இலையை ஒன்றும் போடுறதில்ல. நேராக இப்படி மட்டையை விட்டுட்டு இப்படி க்ளீன் பண்ணிக்கிறாங்க. நம்ம மூவபிள்ன்றதுனால எல்லா இடத்துக்குமே தள்ளின்னு போயிட்டு அழகாக எந்தெந்த இடத்துல மட்டை விழுந்துருக்குதோ அது எல்லாத்தையும் இப்போ ஒரு நிலத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பக்கமாக போட்டு அதை ஃபுல்லாக இப்படி காய வச்சிடுறாங்க. பவுட்ரு பண்ணி காய வச்சுட்டு உரமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குது இப்போது நிலத்தை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா அந்த மட்டைங்க எல்லாமே ஒரு சைடில் போட்டு வச்சு அந்த மட்டைங்க எடுக்கிறதுக்காகவே ஆளுங்க வருவாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னே சொல்ல முடியாது. வரும்போது அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படி இருந்துச்சு. இப்போ என்னன்னா அவங்க வந்தால் கூட அந்த ரேட் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை அது மட்டைங்க கொடுக்கறதுக்கு. அதனால அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம நிலத்துக்கே உரமாக யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த மிஷினை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது அதை புல் பண்ணுறது. டயருங்க இருக்குது இல்லையா, அதனால ஈஸியாக நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து இப்படி புல் பண்ணின்னு போகலாம்.
யாருக்காவது நிலம் இருக்குது, இதை வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இதோட ரேட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். இது ஸ்பான்சர்டெல்லாம் கிடையாது, நாங்கள் வாங்கினோம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்றதுக்காக தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே கொஞ்சம் நேரம் மட்டைங்கெல்லாம் போட்டுட்டு மிஷினில் ஸ்விம்மிங் பூலில் ஆடலான்னு தான் வந்தோம். ஸ்விம்மிங் பூலில் தண்ணி இல்லை, நாங்கள் வந்தால் தான் தண்ணி விடுவோம், இல்லாட்டி எப்போவுமே ட்ரையாக தான் வச்சுருப்போம். ஏன்னா பாச்சி பிடிக்கும் இல்லையா, அதனால எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். நாங்கள் வந்தோன்னா ஒரு 4 நாள் இருப்போம்னா 2 நாள் ஆன பிறகு தண்ணியை சேஞ்ச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா மறுபடியும் விட்டு தான் யூஸ் பண்ணுவோம். தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, எல்லாமே எடுக்கும்போது அது நிலத்துக்கு போகிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். அதனால தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இங்கே ஃபில் ஆயினே இருக்குது. எவ்வளோ வெயிலாக இருக்குது, இருந்தாலும் தண்ணி வந்து அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. அதனால தான் நின்று யோசிச்சுன்னு இருக்காங்க பசங்க. பாருங்க, அவர் பாட்டுக்கு அவர் மூவ் பண்ணின்னு அந்த மட்டிங்க எல்லாமே மிஷினில் போட்டு எடுத்துக்கிறாங்க. நாங்கள் குளிச்சினே இருந்தோம் ஸ்விம்மிங் பூலில். பீகாக் பார்த்திங்கன்னா அழகாக அந்த பக்கம் பாஸ் ஆச்சு. அவங்க வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா அப்படியே ரெக்கை விரிச்சு ஆடிச்சுன்னே சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்க்குற வேலைக்கு நாங்கள் போன ஸ்பீடுக்கே அது பறந்துடுச்சு. ஆனால் அந்த தோகை பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சாயங்காலம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே வெளில உக்காந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே சைக்கிள் இருக்கவே பசங்க கொஞ்சம் நேரம் சைக்கிள் ஓட்டினாங்க. இங்கே வந்தால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வெளில உக்காந்து டைம் பாஸ் பண்ணுறது தான் ரொம்ப நேரமாக இருக்கும். ஏன்னா நல்லா இருக்குமா வெளில சில்லுன்னு காற்று, வீட்டுக்குள்ளே விட வெளில நல்லாயிருக்கும். சாப்பிட்றது எல்லாமே கூட நாங்கள் வெளியில தான் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவோம். உள்ளே சாப்பிட்றத விட வெளில வச்சுன்னு சாப்பிடுவோம். இப்போ புதுசாக இந்த ஊஞ்சல் போட்டிருக்கவே சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, படிக்கிறது எல்லாமே இந்த ஊஞ்சலில் தான் நடக்குது. இது வந்து நெக்ஸ்ட் டே உகாதி அன்னைக்கு தான். நம்ம பெங்களூரில் பார்த்திங்கன்னா கன்னடாக்காரங்களுக்கும் உகாதின்றது வந்து ஒரு நியூ இயர் மாதிரி, அதே மாதிரி தெலுங்குக்காரங்களுக்கும் உகாதின்னா அது நியூ இயர்ன்னு கொண்டாடுவாங்க இல்லையா. அது தமிழ்நாட்டுக்காரங்க உகாதியானாலே என்னான்னு தெரியாதா, அதனால நான் பூஜை பண்ணுறது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் பேசிக்லி நான் ஒரு தெலுங்குன்றதுனால உகாதியை நல்லாவே செலிப்ரேட் பண்ணுவேன். அதனால நிலத்தில் பார்த்திங்கன்னா பூஜையிலேருந்து எல்லாமே குயிக்காக முடிஞ்சிடும், பெருசாக வேலைன்னு இருக்காது. காலையில் ஏஞ்சி பெருக்கி தொடச்சிட்டு ஒரே ஃபோட்டோ இல்லையா இருக்கிறது, அதனால அந்த அளவுக்கு பூஜை வேலையோ எந்த வேலையும் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுற மாதிரி இருக்கும். மெயினாக மாவில் வேப்பலை எல்லாமே வாசப்படிக்கு போடணுமா, அதை போட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு வெளில ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பசங்க ஒரு ஒருத்தராக குளிச்சுன்னு இருந்தாங்க. அந்த கேப்பில் நேற்று அமாவாசை இல்லையா பூஜை பண்ணியிருந்தேன் இங்கே. அதனால அந்த பூ எல்லாமே எடுத்துட்டு மாங்காய் இலை, அதுக்கப்புறமா வேப்பலை, பூ எல்லாமே சாமி ஃபோட்டோக்கு வச்சேன். ஃபோட்டோ ஒன்றும் தொடைக்கல, ஏன்னா நேற்று தான் வந்து ஃபோட்டோ எல்லாமே தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அதனால் அதெல்லாம் எதுவும் க்ளீன் பண்ணல, அப்படியே பூ மட்டும் வச்சு இப்படி அலங்காரம் பண்ணிக்கினேன். அந்த ஒரு ஃபோட்டோன்னா கூட இந்த ஃபோட்டோக்கு பூவெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ கலையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெங்களூர் ஒரு மாதிரி, பெங்களூர் பூஜை ரூம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அங்கே ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இங்கே இந்த ஒரு ஃபோட்டோன்னா கூட அப்படியே பார்க்க அவ்வளோ கலையாக இருக்கும். எனக்கு ரெடி பண்ணி இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துன்னு இருப்பேன், அவ்வளோ கலையாக இருக்கும். உகாதியனாலே மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் பச்சடி தான். அதை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்படி மாங்காய் பொடியாக நறுக்கிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெல்லம் துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வேப்பிலை இருக்கிற பூவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாங்காய் உகாதியே பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு இது எல்லாமே கலந்தது தான் நம்ம வாழ்க்கை இல்லையா. கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பச்சடியே ரெடி பண்ணுவாங்க. அதை தான் வந்து ரெடி பண்ணி சாமிக்கு நைவேத்தியமாக வச்சு தேங்காய் உடச்சி சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம் எல்லாமே காட்டி பூஜையை திருப்தியாக முடித்தோம். காலையிலே பூஜை முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திருப்தியாக பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எங்கள் மச்சனை வீட்டுக்கு தான் கிளம்புனோம். அப்படின்னா ஹஸ்பண்டோட தம்பி வீட்டுக்கு தான் கிளம்புனோம். அவங்களும் இங்கே தான் இருக்கிறது. சரி, ரொம்ப நாளாக கூப்பிட்டே இருந்தாங்களா, போயிட்டு வரலான்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வீடுமே பார்த்திங்கன்னா நிலத்துல தான் கட்டியிருக்காங்க. அவங்களது ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே மலை அடி ஓரத்தில் வந்துட்டு நம்ம கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் மலை அடி ஓரத்தில் ஒரு குட்டி வீடு, சுற்றி கோழி, ஆடு, மாடுன்னு சொல்லிட்டு அந்த நேச்சர் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போய் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அடுப்பு பாருங்கள், சாணியெல்லாம் மொழுவி கோலம் போட்டு பார்க்கவே அழகாக இருந்தது. நம்ம எல்லா இடத்துக்குமே போவோம். எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன இடமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பேரை பார்த்தாலும் சில இடத்துல தான் அந்த கம்ஃபர்ட் ஜோனுன்றது கிடைக்கும் இல்லையா. நாங்கள் இங்கே போனோமா, அவங்க அம்மா, அப்பா, அக்கா எல்லாருமே அவ்வளோ அழகாக பேசின்னு எங்கள் கூட அவ்வளோ நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. எல்லாமே பேசின்னு ஜாலியாக இருந்தோம். நாங்கள் போனோன்றதுக்காக அவங்க வந்து பிரியாணி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாட்டிக்கோழி ஃப்ரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வெளிலவே, அங்கே கூட அவ்வளோதான், வெளில தான் உக்காந்து சாப்பிட்டோம். வெளில உக்காந்து சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
நிறைய செடிங்க வச்சுருக்காங்க. எனக்கு அது பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த செடிங்களை எல்லாமே காட்டியிருக்கேன் பாருங்கள். மிளகா, அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் நிறைய பூச்செடி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே அழகாக இருந்தது. அதோட பலாப்பழம் செடி இருந்ததா, அதில் மேலே ஒரு பழம் வந்து நல்லா பழுத்திருக்கு. அது எப்படி பறிக்கணும்னு தெரியாமல் தான் பார்த்துன்னு இருந்தோம். எல்லோரும் ஒரு ஒரு டிசிஷன் கொடுத்துன்னு இருந்தோம், இப்படி பறிக்கலாம் அப்படி பறிக்கலான்ட்டு. கடைசியில் பறிக்கவே இல்லை. அப்புறமா இங்கே கொஞ்சம் சில்லுன்னு இருக்குதுன்றதுக்காக இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்தோம். அப்புறமா பசங்க கேம் ஆடலான்னு சொல்லியிருந்தாங்களா, அந்த ஸ்னேக் அண்ட் லேடரெல்லாம் ஆடி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுதான் பசங்க என்ஜாய் பண்ணி ஆடின்னு இருந்தாங்க. எங்கே போனாலும் அந்த போன மெமோரிக்கு ஒரு ஃபோட்டோ வேணும் இல்லையா, லாஸ்ட்டில் ஃபோட்டோஸ் எல்லாம் கிளிக் பண்ணின்னு அதுக்கப்புறமா சாயங்காலம் டீ குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். அன்றைக்கி டே ஃபுல்லாக இப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே ஜாலியாக டைம்ஸ் போனதே தெரியல, அந்த அளவுக்கு செம்ம ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி டே எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, it's bye from Kavitha Kannan. Thank you.